என்றென்றும் உங்களுடன் Karthigai TV. கண்டு மகிழுங்கள்.
Hi friends, good morning. Welcome back to Karthigai T V. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பருப்பு உருண்டை குழம்பு. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு ஒரு கப், அரிசி ஒரு கைப்பிடி ஊற வச்சு வச்சுக்கணும். மாவு அரைச்ச பிறகு அதில் போட வேண்டிய தேவையான பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, சோம்பு, தேங்காய் துருவல். இப்போ மாவு அரைக்கிறதுக்கு என்னென்ன போடணும்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் முழு கடலைப்பருப்பு வந்து வச்சுக்கணும், அது கூட போடுறதுக்கு நம்ம அப்புறமா அரைச்சோன்னா மாவில் போட. அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுக்கலாம். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். பாருங்க, இந்த பதத்துக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சின்னு வந்துடணும். மிக்சியில் போட்டு ரெண்டே ரெண்டு அரை தான், ரெண்டு சுற்று சுற்றுனா கொர கொரப்பாக ஆகிடும். முழு பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவையும் போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி எதுக்கு கொஞ்சம் போடுறோன்னா உருண்டை கரையாமல் இருக்கிறதுக்கு, கெட்டி படுறதுக்காக நம்ம அரிசி கொஞ்சோண்டு போடுறோம். பாருங்க, மாவு அரைச்சாச்சு. இப்போ இதில் தேங்காய் துருவல், வெங்காயம் நல்லா சிறுக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, சோம்பு போட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கருவேப்பிலை நல்லா சிறுக கட் கட் பண்ணி போட்டுட்டு இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே தாங்க இருப்பாங்க மாவு. அதை பாருங்க, மாவு அரைச்சின்னு வந்துட்டு எல்லா பொருளையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும் சின்ன சின்னதாக.
பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு வானொலி வச்சாச்சு. இந்த குழம்புக்கு தேவையான குழம்புக்கு தேவையான புளி கரைசலையும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு புளி கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி தாளிக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஹீட் ஆன உடனே கடுகு அரை ஸ்பூன் கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பை எடுத்து அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அடுப்பில் போட்டிங்கன்னா நல்லா ஒரு கொதி வந்த உடனே உருண்டையை நம்ம அதில் பிடிச்சி போட்டுடணும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஸ்லிம்ம ஸ்லிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஒரு ஒரு உருண்டையாக போடணும். ஒரு ஒரு உருண்டையாக போட்டிங்கன்னா ஒன்று மேலே ஒன்று உரையாமல் போட்டால் தான் உருண்டை நல்லா வரும். கொஞ்சம் வேகட்டும்ன்ட்டு மீதி உருண்டை போடலாம். ஒரு நாலு நாலு உருண்டையாக போட்டிங்கன்னா கொஞ்சம் வெந்த உடனே அடுத்த இதுவில் அடுத்த கொதிக்கு இன்னொரு நாலு உருண்டை போடலாம். அது மாதிரி போட்டுட்டு லாஸ்ட்டாக இந்த மீதி அந்த நம்ம அரைச்ச இது இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருப்போம். அந்த தண்ணியை எடுத்து ஊற்றுனிங்கன்னா திக்னஸ் ஆகிடும் குழம்பும். சரியா? இன்னொரு கொதி வந்தோடனே பார்க்கலாம். பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாலு உருண்டை போட்டு ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ மீதி இருக்கிற உருண்டையிலையும் போட்டுடலாம். அப்போ தான் ஒன்று படி ஒன்று இதுவாகாமல் இருக்கும். இப்போ போட்டுட்டோம். இன்னொரு கொதி வந்தோடனே நம்ம கரைச்சி வச்சுக்கிற தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட உருண்டையெல்லாம் நல்லா வெந்து வருது. இங்கே பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அரைச்சிட்டு அந்த மீதி எடுத்து வச்சிருந்தோம்ல தண்ணி, அதை வந்து நம்ம இப்போ இதில் ஊற்றிட்டா குழம்பு நல்லா திக்னஸ் ஆகிடும். அவ்வளோதான். பாருங்க, உருண்டை நல்லா தனி தனியாக சூப்பராக கொதிக்குது பாருங்க. இதான் பருப்பு உருண்டை குழம்பு. நல்லா கொதி வந்தோடனே வேகட்டும்ன்ட்டு குழம்பு ரெடி ஆகிடும். அப்புறமா நம்ம எடுத்து சாப்பாடு கூட வச்சு போட்டு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடியானவொன்னே காட்டுறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது இப்போ உருண் பருப்பு உருண்டை குழம்பு. பாருங்கள், உருண்டை நல்லா தனித்தனியாக சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் திக்கானோடனே நம்ம இறக்கிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மணமணக்க ஹெம்மியாக இருக்கிறது. பாருங்கள், பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன். Thank you.